Praisy அக்கா, எனக்கு போர் அடிக்குது.
ஸ்டீவ், என்ன நீ கொஞ்ச நேரம் டிவி பாரு, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளாடு ஸ்டீவ்.
ஆனால் பிரைசி அக்கா, டிவியே போர் அடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டியூஷன் போயிட்டாங்க.
அப்படியா? ம் சரி, இப்போ என்ன போய் விளாடுறியா ஏதாவது?
பிரைசி அக்கா, எனக்கு ஒரு டவுட்டு பிரைசிக்கா. நம்ம ஏன் தூங்குறோம், நம்ம ஏன் சாப்பிட்றோம், நம்ம ஏன் ஸ்கூலுக்கு போகிறோம், நம்ம ஏன் ஹோம்ஒர்க் பண்ணுறோம்? இது என்ன பர்பஸு?
என்ன ஸ்டீவ் திடீர்னு இப்படி கேட்குற, என்ன ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்குறேன்.
அப்படியா? Super question Steve. பைபிளில் போன வா போன வீக் மெசேஜில் ஒரு வசனம் படித்தாங்க, அது கேட்டியா நீ?
இல்லையே.
Romans eight twenty nine Steve. நான் இப்போ உனக்கு அதை படித்து காமிக்கிறேன். உடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேறானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
அப்படியா? அப்படின்னா என்னது?
ஃபஸ்ட்டு முன்குறித்தார்னா என்ன தெரியுமா ஸ்டீவ்?
இல்லையே.
முன்குறித்தார்னா நீ வந்து உன் பிறக்க போகிறேன்னு உங்கள் நீ உங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் வந்து உன்னை பார்த்துட்டாரு ஸ்டீவ். இது ஸ்டீவ் என் பையன் அப்படின்னு அவருக்கு உன்னை முன்னாடியே தெரியும் ஸ்டீவ். உங்கள் அம்மா அப்பாக்கே நீ அங்கே வரப்போகிறேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே உனக்கு வந்து காடுக்கு வந்து உன்னை பற்றி தெரியும் ஸ்டீவ். அதுதான் வந்து முன்குறித்தாருடைய மீனிங்.
ஆ ஓகே. சாயெல்லாம் என்ன அக்கா?
சாயல்னா வந்து காட் வந்து மனுஷனை கிரியேட் பண்ணாங்கல்ல, அப்போ வந்து காட் வந்து அவங்க சாயலாமே வந்து மனுஷனை உண்டாக்குனாங்க.
ம் ம்
சாயல்னா என்னன்னு உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போது சிங்கம் இருக்குல்ல, சிங்கம் சிங்கம் வந்து குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டி எப்படி இருக்கும்?
ம் ஆமாம், சிங்க சிங்கம் மாதிரியே இருக்கும், ஆனால் குட்டியாக இருக்கும்.
சிங்கம் மாதிரி தானே இருக்கும்.
ம்
அதே மாதிரி தான் நம்ம வந்து காடோட சில்ட்ரன் தானே, அதனால நம்மளும் வந்து காடோட மாதிரியே இருக்கணும், காடோட சாயலில் இருக்கணும் தான் அவருக்கு விருப்பம்.
ம்
அவர் ஆதாம் ஆடம் தெரியும்ல உனக்கு?
ஆமாம்.
ஆடம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து காட் வந்து மனுஷனை வந்து அவரோட சா இமே அவரோட சாயலாகவே உண்டாக்குனாரு.
ம்
அதுக்கப்புறம் ஆதாம் வந்து ஆடம் வந்து செஞ்ச மிஸ்டேக்கால வந்து அந்த இது வந்து அழிஞ்சு போச்சு, அந்த சாயலுங்கிற இதுவே இல்லாமல் போச்சு.
ம்
ஓகேயா?
ம்
இப்போ வந்து அது திருப்பியும் ஆண்டவர் வந்து யாரெல்லாம் அவரை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்கெல்லாம் அவங்களோட சாயலாக இருக்கணும்னு அவங்களுக்கு அதான் விருப்பம் ஸ்டீவ்.
ம் இது ஜீசஸ் மரியா, ஜீசஸ் காட்க்கா, அவங்க பர்ஃபெக்ட்.
ஓகேயா?
ஆனால் நான் சின்ன பையன், நான் டெய்லியும் அம்மா கிட்ட திட்டு வாங்குவேன், நான் டெய்லியும் தப்பு செய்வேன்.
கரெக்டு தான். ஆனால் நீ இந்த மாதிரி மெத்தடில் யோசிச்சுக்கோ ஸ்டீவ். வந்து ஒரு ஒயிட் பேப்பர், ஓகேவா?
ஓகே
ஹோலி ஸ்பிரிட் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டான ஆர்டிஸ்ட் மாதிரி. அவர் வந்து உன் மேலே அந் அந்த ஒயிட் பேப்பர் மேலே ஜீசஸ் மாதிரி பார்த்து பார்த்து அழகாக வந்து அவர் ட்ரா பண்ணுறாரு, ஓகேவா?
ஓகே
கொஞ்சம் கொஞ்சமாக டே பை டே அவர் வந்து ட்ரா பண்ணிகிட்டே வராரு, ஓகேவா?
ஓகே. ட்ரா பண்ணிட்டே வருவாங்களா? அப்போ நான் நான் மிஸ்டேக் செய்யும் போது தெரியா அவங்க கிர ஒரு க்ரையான் எடுத்து கிறுக்கிட்டாங்கன்னா?
க்ரையான் செம்மையான கேள்வி தான். நான் க்ரையான் வச்சு கிறுக்கிட்டேன்னா, சாரி ஏசப்பா அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஹோலி ஸ்பிரிட் இருக்காருல்ல, அவர் வந்துட்டு ஒரு பெரிய எரேசரை வச்சு அதை அழகாக ரப் பண்ணிட்டு திருப்பியும் அவங்க வந்து திருப்பியும் அதை வந்து ட்ரா பண்ண ஆரம்பிச்சுக்குவார்.
ம்
இந்த கோல் is, இதில் என்ன கோல் தெரியுமா? The goal is to make us look like Jesus.
Okay, இப்போ இப்போ புரியுது. நான் வெறும் ஸ்டீவ் இல்லை, நான் காடுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு பையன். எனக்கு ஒரு சீக்ரெட் பிளான் இருக்குது. அந்த பிளானில் நான் ஜீசஸ் மாதிரி சூப்பராக மாறுவேன். அப்படி தானே அக்கா?
Exactly Steve. நீ இதுதான் உன்னோட ரியல் ஐடென்டிட்டி. நீ யாருன்னு யாராவது உன்னை கேட்டா, I am a child of God being changed to be like ஜீசஸ்னு சொல்லலாம்.
ஆ, சூப்பர்க்கா. இது காமிக் புக் ஹீரோவை விட ஆசம் ஆ இருக்கு.
ஆமாம் ஸ்டீவ், உங்களுக்கு இப்போ புரிஞ்சிச்சுன்னா உங்களோட டவுட் கிளியர் ஆயிடுச்சுல?
ஆ.
சரி, ஓகே, ஓகேவா?
ம்.
நம்ம யார்? நம்ம கிரேடோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ, நம்ம கேம்ஸோ, இது எதுவுமே நம்ம ரியல் ஐடென்டிட்டி இல்லை. நம்ம கிரைஸ்டுக்குள்ள காடோட சில்ட்ரன், அதாவது ஜீசஸோட லிட்டில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இதுதான் நம்மளோட ரியல் ஐடென்டிட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு என்னென்ன ஸ்டோரிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.